ஓடுச்சாடாப்ப?
ஆஹா, ஓடலை. இந்த தேவாவோட சேர்ந்தவ.
சரி, இது சுட்ட கப்பக்கிழங்கு.
ஃபர்ஸ்ட் கப்பக்கிழங்கை சுட்டுக் கொள்வதற்கு அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். அப்படி நெருப்பு அடுப்பு இல்ல, சுத்தி இருக்கிற குச்சியெல்லாம் தூக்கி மொத்தமா போட்டு குப்பையை பற்ற வைக்கணும்.
நெருப்பை மூட்ட வேண்டும்.
பற்ற வச்சதை காமி, இதே பற்ற வைக்கணும்.
இப்படிதான் பற்ற வச்சோம்.
பத்த வச்ச வயிற்ற காட்டுறா.
இப்படி பற்ற வச்சுட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் கப்பக்கிழங்கு போய் தோண்ட போயிடணும். நான் என்ன பண்ணணும்னா ரெண்டு கப்பக்கிழங்கு தூக்கிட்டு வந்து யாருக்கும் தெரியாம சும்மா கைத்துக்குள்ள போட்டு விட்டுட்டு
நெருப்பில் போட்டு
ஆனா இதை யோசிக்கவே
கடைசியில
சுட்டு எடுத்து, நாங்கள் இவ்வளோ களைப்பாக இருக்கோம்.
இல்லை.
கப்பக்கிழங்கு தோண்டி
நீயும் களைப்பா இருக்கியா? நீ களைப்பா இருக்கியா? தோன்றினதெல்லாம் நானு.
கப்பக்கிழங்கு எடுத்து வச்சதில் எடுத்து எடுத்து வச்சேன்ல, அதில் களைப்பாயிட்டேன். அதனால அந்த களைப்பு தீராமல் இருக்கிறதுக்கு அடுத்து
பிள்ளைகளுக்கு கொண்டு வந்த சட்னியில இப்படி தொட்டு இப்படி சாப்பிடணும்.
கறியோடு ஊட்டுறாங்க, பார்த்துக்கோங்க.
சூப்பர்,
அது மீல் மேக்கரு.
கறி
வேற லெவலா இருக்கு சாமி. பாக்குறவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
இந்த மாதிரி டேஸ்ட்டு, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக தோண்டி உடனேக்குடனே சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டு அப்பா வேற லெவலு. அதுவும் இப்படி கறிக்கட்டையை எனக்கு மட்டும் ஊட்டுறீங்க பாருங்க, அதுவும் வேற லெவலு.
யாரு எனக்கு தான் தின்னேன், உனக்கா கொடுத்தேன்.
நான் சொல்லிடுவேன்றக்காண்டி வாயில வச்சுக்கிட்டீங்க.
நான் என் உரிக்கட்டும் விட்டேன். நான்
இன்னும் 2 கிழங்கு போட்டிருக்கலாம்ல, 2 எப்படி பத்தும்?
சொன்னியா, நான் சர்ப்ரைஸா வைக்கணும்னு நினைச்சேன்.
இங்கே பாருங்க, இவ்வளோ கிழங்கு இருக்குல்ல, போடலாம்ல. 2 கிழங்கு தூக்கி போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன நியாயம்?
வயிறு தாங்குமா?
ஜஸ்ட் அது வந்து இது ஐயோ,
உரிச்சதில் 2 வயதும் எனக்கு ஊட்டியிருக்காங்க, அவங்களாவே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்பட்டமான போய் வீடியோ சாட்சி இருக்கு. ரெண்டு வாயின்னு போய் சொல்றான்.
எல்லாரும் ஒரு வாயில சாப்பிடுவாங்க. ஆனா ஆனா
சரி, கோட்டை அழிங்க மறுபடியும் ஃபஸ்ட் இருந்து.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாய் ஊட்டி விட்டுருக்கோம், மொத்தம் அப்போ 4 வாய்.
ஆ, உங்கள் கணக்கு 2 தானே.
அதாவது
குழம்பு
இதை உரிக்க முடியல. ஆஹா, இதை குழம்பு ஊற்றலாம்.
முக்காவாசி பேர் நீ கேமரா அப்படி பிடிச்சீங்க நான் மூஞ்சி என்ன தெரியும், நான் அப்படி அப்படி முக்காவாசி பேர் சின்ன வயசுலதான் இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
இப்படி இருக்கிறது குழம்பு ஊற்றக்கூடாது.
என்ன சின்ன பிள்ளையா இருக்கிறப்பதே எவன் தோட்டத்துலயாவது போய் ஆட்டையை போட்டு செஞ்சு வச்சு
நாங்கள்லாம் வந்து 90 கிட்ஸு, சரியா?
இங்கிட்டு திரும்ப.
90 கிட்ஸு. சின்ன பிள்ளையில நாங்கள் ஓடி ஓடி திட்டுத்தனமாக எல்லா தோட்டத்துலையும் போய் ஆட்டை போட்டு தின்னது. இதை மட்டும் இப்போதையும் வந்து கப்பக்கிழங்கு சுட்டு திங்கிறோம்.
நான் இல்லப்பா, அந்த வேலை நான் பார்க்கல, இவன் மாத்திரம்.
இதுக்கு முன்னாடி பாம்பு, மீன், குறவை எல்லாத்தையும் சுட்டு திம்போம்.
பாம்பு தின்னியா எப்படா?
தண்ணி பாம்பு.
அடி பாவி, சொல்லவே இல்லை.
நேரா அந்த மூளைக்கு பிறகுக்கு போவோம்.
மென்ஷன் பண்ணிக்கங்க, பாம்புன்னெலாம் சாப்பிட்டேன்னு சொல்லிடக்கூடாது.
தண்ணி பாம்பு. ஆமாம், 90 கிட்ஸு
வாங்க தூக்கி இப்படி சாச்சு பிடி குந்தாணி. அப்படி
அப்போ சாப்பிட்டது. அதுக்கப்புறகு சுட்டு இப்போ திங்கிறோம். ஆனால் இந்த டேஸ்ட்டு வேற லெவல்.
எனக்கு
உரிக்க உரிக்க ஆசையாக இருக்குது.
உங்க பேச்சும் வேற லெவல்.
அது வந்து சுட்டு சுட்டு தின்னது. அது இது நம்ம தோட்டத்துல இருக்கிறது சுட்டு தின்றது.
இங்கேயும் திருடத்தே வந்திருக்கோம் மெயினா. சரியா?
சொந்த வீட்டுல வேணா திருடுவானா?
ஏன்னா இல்ல ஆள் இல்ல, ஆள் இல்லாத வீட்டுல திருடி சாப்பிட்டுட்டு இருக்கோம் சுட்டு.
ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள உசு பண்ணும் சின்ன தம்பின்ற மாதிரி இருக்குது.
எப்படியோ
ரெண்டு வாய் கணக்குரியது ஒரே வாயில ஊட்டிட்டேன்.
இப்ப நாங்க வீட்டை காலி பண்ணி போயிட்டோம்.
ம், ரோசக்காரங்க
கப்பை இருந்துச்சு அன்னைக்கு,
அன்னைக்கு மலையில் போனோம்.
அப்படி இல்லை சாமி,
பாரு
பாதி கப்பைய
பொறு
பாரு பாரு பாரு
தோண்டிட்டோம்.
பொறு பொறு பொறு.
பாரு,
இல்லை, அப்ப அந்த வயசுல எல்லாம் அடுத்தவங்க வீட்டுல களவாண்டு தின்னோம். இப்ப சொந்த வீட்டுல
இப்ப சொந்த வீட்லயே திருட வேண்டிய நிலைமை வந்துருச்சு எங்களுக்கு. என்ன செய்ய,
அதுக்குதான் பழமொழி சொல்லிருக்காங்களே, திருடிய கண்ணி தித்திக்கும்னு. இது திருடிய கிழங்கு அதை விட தித்திக்குது.
திட்டிக்கல, டேஸ்டா இருக்கு.
வேற லெவலா இருக்கு. என்னைய இப்படி கை எடுக்க தூக்கி பிடிக்க வச்சுட்டு எப்படி சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு மனசாட்சி இருக்கா?
இந்த
நீங்க கேமராமேன், நானு கேமரா புடிச்சுக்கிறேன், நீ தானே சொன்ன.
ஃபுல்லாக கடிக்காத,
ம், அப்படியே குடியும் ஆசை கறிக்கட்டையோட வாய்க்குள்ள விட்டேன்.
இவ்வளவு நேரம் கறிக்கட்டையை தான் சாப்பிட்டாங்கன்றது அவங்களுக்கே தெரியல.
ஃபுல்லாக கடிக்காத.
கொடுக்கவே இல்லை. கடிக்காதாண்ணா,
குடுக்கும்போது கடிக்காத.
கழுகுனதை மட்டும் திணிக்கிறதுக்கு முதல்ல வராங்க. ம்
பிறந்த நாள் அதுவுமே இப்படி திருடி திங்கிறியே விஜி, அசிங்கமா இல்ல,
ம் பிறந்த நாள் அப்ப என்னை கேக்
வெக்கமா இல்லை, வேதனையா இல்லை, துக்கமா இல்லை, வேறமா இல்லை.
துயரமா இல்ல,
இல்லவே இல்லை.
டேஸ்டா இருக்கு.
அப்போ உனக்கு கிழங்கே இல்லை.
கிழங்கு யாரையும் சாப்பிட விடாம பண்ணிடுவேன். அப்புறம்
இந்த கரு நான் தோல் விழுந்துருச்சு, ஆனால் அந்த ஓரம் வந்துட்டு நல்லா முருகலா கறி இருக்கு.
வாங்க my dot கழுகுனது.
ஏய், கருவேல தோல் எடுத்துட்டா அந்த சைடில் இருக்கிறது லைட்டாக கறி இருக்கு.
சரி இதை பிடிங்க, கை கடுக்குது, இந்த பக்கம் வந்துக்கிறேன்.
இந்த சைடு
அப்போ கருத்தை கருவாயனை கரெக்டாக வந்து கவர் பண்ண முடியும்.
கவர் பண்ண முடியும்.
என்ன பண்ணுறியா
ஏன்னா அவன் தான் பெருசா வச்சிருக்கியா.
அண்ணி சேப்பா டிஷர்ட் நல்லா இருக்கு எனக்கு.
எப்பா? இன்னும் கொஞ்சம் இது விறகு எடுத்து பார்த்து பார்த்து அது போய் விறகு எடுத்துட்டு வந்து 4 உரம் போட்டு வந்து 4 கிழங்கு போட்டு
சூப்பரா இருக்கலாம்.
ஆ விடிஞ்சிரும், இங்கேயே உட்காந்துருப்போம்,
இப்படி வந்துருக்கு.
அவங்க வீட்டில் பிள்ளைய சும்மா வளர்க்குங்க பாக்குங்களா.
வீட்டுக்கு போக வேணாம். அதேதான் எப்படி திருடுறதுக்கு மறுபடியும் திருடி திங்கிறதுக்கு என்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க.
ஏய், திருடுனா விறகு மட்டும் தின்னுடுவேன் நான், மானஸ்தேன் நான்.
ம் பார்த்தீங்களா, திருடுறதுலேயும் ஒரு என்னத்த சொல்ல.
ஆமாம், எனக்கு ஒரு கொள்கை இருக்குது. அதில் எதுலேயும் ஒரு எத்திக்ஸ் எனக்கு இருக்கணுமா இல்லையா?
விஜய் கேமரா பேசிக்கிட்டே இருக்க, நம்ம தான் தின்னுட்டே இருக்கோம்.
அப்படி கிடையாது.
இவங்க இப்படிதான், இவங்களுக்கு சாப்பிட்றதுதான் வேலை.
இதை இப்படி இருக்கிறத கொடுத்து நான் ஓரமா இருக்கிறத பல்ல வச்சு இப்படி கடிச்சு தின்றுவேன். இவன் என்ன தெரியுமா செய்வா?
கறிக்கட்டையோட எனக்கு மட்டும் உள்ள விட்டுறாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு.
கறிக்கட்டை கடிச்சு அதை பார்க்கணும், நம்ம என்ன கொடுக்க வர்றோம்னு பார்க்கணும்.
என்னமோ லெக் பீஸை உள்ள சொருகிற மாதிரி கறிக்கட்டையோட வாய்க்குள்ள திணிச்சா அப்படித்தே.
கறிக்கட்டையோட திணிச்சு விட்டுட்டீங்க,
கறிக்கட்டையெல்லாம் நாங்கள் தின்னுடுறோம், உனக்கு நல்லதா கொடுக்குறோம் சாமி.
ஒரு சாமி இந்த
அப்புறம் வீட்டுக்கு வந்த உள்ளேயே கொடுமைப்படுத்துறீங்க.
படுத்திட்டீங்க. என்னென்னத்த சொல்ல படுத்திட்டு.
கொஞ்சமா நஞ்சமா
நான் கொடுமைப்படுத்தலப்பா,
நீங்களா இல்லை, உங்களை சொல்ல மாட்டேன்.
சொல்லித்தேன் பாரு,
எங்கள் அண்ணி ரொம்ப தங்கமானவங்க, நல்லவங்க, வல்லவங்க,
சொல்லித்தேன் பாரு.
குழம்பு காலி.
பாசமானவங்க. பார்த்தீங்களா, பாசமானவங்கன்னு சொன்னதுக்குத்தேன் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க விட்டுட்டு.
ம் பெரிய கிழங்கு உரிச்சிட்டு இருக்கேன், புருஷ உரிச்சிட்டு இருக்கேன் போதும். நல்லவங்க வல்லவங்க போய் தான் தம்பியை கொடுத்துருக்கு.
என்ன டேப் ரெக்கார்டு ஆஃப் ஆயிருச்சு? என்ன பையன் அதை கொட்டி புட்ட?
இங்க இருக்குடா
அதுதானே.
என்னப்பா கொட்டிவிட்ட?
என்னடா குத்தி புட்ட அப்படின்னு, என்னடா கொட்டி புட்ட?
கருகுனே நின்றுக்கிட்டு இருக்கேன் உடனே பாப்பா.
மயிலாடங்க பாருங்க, இப்படிலாம் சாப்பிட்டா விட்டுட்டு சாப்பிட்டா வயிறு வலி வந்துடும்னு நினைக்கிறேன்.
ம் இது இந்தா இப்போ நீ எடுத்து தொட்டு தொட்டு தின்னுந்தா, ஓ வயிறார தின்னு. போதும்,
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நான் கேமரா பிடிச்சிக்கிறேன்.
கை வலிக்குது. சரி, என்னைய பங்கரையாக்கி நிற்க வச்சிட்டிங்கள. சரி,
இந்தா இப்படி வச்சுக்கோ. இதெல்லாம் சரி சரி, தண்ணி குடிக்க.
தண்ணி குழாயில் வருதுல, பிடிச்சி குடிங்க.
இந்தா
இந்த தண்ணியை குடிக்கிறது ஒன்றுமே, போடுற சாக்காடையை தண்ணி குடிக்கிறது ஒன்றுமே.
ம், இப்போ 2 வாய் கொடுத்துப்புட்டு இந்த கிழங்க பூரா அமுக்குறதுக்கா? வேணாப்பா, நானாக சாப்பிட்டுக்கிறேன். 2 வாய் கொடுத்துப்புட்டு கிழங்க பூரா அமுக்குறதுக்கு ஐடியா.
எனக்கு பெருசா வருது, ஏன்னா என் வாய நம்ம பெருசா
அடி அடி.
அப்போ சின்னதாவா இருக்கு?
கிழங்க வரலடா வெள்ள
அவ்வளவு சின்னதாவா இருக்கு வாயே?
கிழங்கு கொடுக்காம குழம்பா வாழ தள்ளி கிழங்கு விருவிட்டியா?
சூட்சமத்தை கண்டுபிடிச்சிட்டாயே.
அதேன்னு சொன்னேன், உங்களுக்கு கிழங்கு பத்தாது, இன்னும் 2 கிழங்க போடுங்கன்னு.
போதும், ஃபுல்லாகிடுச்சு, திருப்தியாக இருக்கு. அதாவது மன சந்தோஷத்தோட இந்த இவ்வளோண்டு சாப்பிட்டா கூட திருப்தியாக இருக்கும்.
அதான்
ஆனால் இது வரைக்கும் யாருமே எந்த பிளானும் பண்ணலை.
சத்தியமாக நாங்கள் எந்த பிளானுமே பண்ணல, யதார்த்தமாக வரமேனு வந்தோம். ஓகே தோண்டுவோம், தோண்டித்தேன் பாப்போம் என்னதான் வருதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தோண்டுனா எங்களுக்கு இன்னைக்கு பொக்கிஷம் கிடச்சிருக்கு. பொக்கிஷம் தேனாமிர்தம்.
எனக்கு கடைசி வரைக்கும் தோன்றது வேலை, அங்கிட்டு கிழங்கு இங்கிட்டு குழம்பு.
கரண்ட் வந்துருச்சு, வேகமா சாப்பிட்டு போய் தோண்டன்னு இருட்டிரும்.
டைம் ஆயிடுச்சு, போய் பிள்ளைகளுக்கு போய் ஒரு சோறு கொடுக்கணும். நம்ம வயிறு என்ன போயிட்டோம் பிள்ளைகளுக்கு.
ம்,
வரமாட்டேங்குது.
அதை தோண்டி முடிக்கக்குள்ள இன்னும் ரெண்டை உள்ளே போட்டு விட்டோம்னா வெந்துரும்ல.
ம்
வீட்டுக்கு எடுத்துட்டு போயில போய்.
விறகு இல்லை.
விறகு தானே, உனக்கு விறகு நான் ரெடி பண்ணுறேன், நீ ஏன் கவலைப்படுற?
இப்படி சுட்டு கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேற லெவலாக இருக்குது. போய் வேக வச்சு
ஆக்சுவலாக தீ எரிச்சிட்டு இருக்கப்ப இது என்ன எதுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா, வில்லேஜ் குக்கிங்கில் வந்துட்டு ஒரு பாட்டி, வில்லேஜ் குக்கிங் இல்லை, இந்த
காட்டுக்குள்ளே சமைப்பாங்களே,
இன்ஸ்டாகிராமில் ஒரு பாட்டி நல்லா பாட்டி வைரல் ஆகுறாங்க. அந்த அனாதை ஆசிரமத்தில் இருக்காங்கல்ல, பாட்டி நல்லா வைரல் ஆகுறாங்க. கிழங்க வந்துட்டு நல்லா சுட்டு வத்தல் மிளகுல வந்துட்டு ஒரு சட்னி அரைச்சி கையிலே அரைச்சி வெங்காயம் வத்த மிளகு உப்பு புளி கொஞ்சோண்டு அதை வச்சு தொட்டு சாப்பிட்டாங்க. அந்த ஞாபகம் திடீர்னு வந்துச்சு. நமக்கு உப்பு இருந்தானா உப்பு இல்லாட்டி என்ன, நம்ம சுட்டு சாப்பிடுவோம், டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்ப்போம்னு நினச்சோம்.
ம்
அது குழம்பு எடுத்தாச்சுல.
உங்கள் குழம்பு எடுத்து விட்டு
அன்எக்ஸ்பெக்டடு டேஸ்ட்டு. ஆனால் நல்லா காரமாக இருக்குடா. அதில் சாப்பிடும்போது சாப்பாடுக்கு வச்சு சாப்பிடும்போது இந்த காரம் தெரியவே இல்லை.
இதில் உப்பு இல்லைல்ல, அதனால காரம் தெரியுது.
ஆத்தாடி
பா.
கொசுவு கடிக்க ஆரம்பிக்குதே.
சூளாக திங்க மாட்டேன், ஆனால் அந்த கிழங்கு விட்டா காலியாயிருமே.
குந்தாணி தெரிக்காம ஊத்துல சிந்தாத.
ம் இதை எடுத்துக்கோங்க பாதி. எவ்வளோவெல்லாம் வேணாம் எனக்கு, போதும்.
தின்னு முடிச்சிட்டா. தின்னு முடிச்சுட்டு
பாவம் அடுத்து கிடைக்காதுல்ல. கப்பக்கிழங்கு போகிறதையும் தோண்ட வர செஞ்சுட்டோம்.
ஒரு பக்கத்து வீட்டு போய் தோண்டுவோம்.
நோ.
வருவியான் அந்த ஆளு வந்து மானங்கிற பேசுவியான்.
ஏய், ஆள் இல்லாத இடத்துல யார்கிட்டடா பேசுறேன்னு சொல்லிட்டு டைலாகை மட்டும் அங்கே எண்டு கார்டு போட்டு விட்டுருவோம்.
நீ இதை மட்டும் பிக்சரு, இது இதுல இருந்து எடுத்துக்கணும், இதுல இருந்து எடுத்து கொஞ்சம் முருகலாக இருக்கிற நல்லா இருக்கு.
எடுத்துக்கோங்க, இந்தாங்க.
ம் செம்மையா இருக்காது.
என்ன சாமி, முருகலாக இருக்கிற நல்லா இருக்குல்ல.
இது தோலா என்னது?
அதை தேவையில்ல. கொறிச்சு தின்னுன்னா கறிக்கட்டையோட திங்கிறது.
நம்ம கறிக்கட்டை கருப்பம் என்னது காய வச்சு கொடுத்துட்டாங்க.
சரி சரி, காலைல கூட விழுகிறேன், போட்டு கொடுக்காதீங்க.
பிறந்த நாள் அன்னைக்கு காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன், ஆசீர்வாதம் வாங்கு.
ம்
காலை காட்டுங்க. அங்கே வா, அங்கிட்டு போய் விழுந்துருவீங்க, பாவமாக இருக்கு.
காலைல விழுக போறியா வாரி விட போறியா? நல்லா நல்லா இரு, நல்லா இரு. அவனுக்கு 1 ரூபா தரேன். ஆ எதுக்கு 1 ரூபா தரேன்? அதுக்கு பதிலாக கப்பக்கிழங்கு சுட்டு கொடுத்துருக்கீங்கள, போதும், அது போதும்.
கப்பக்கிழங்கே கொடுத்துட்டீங்கல்ல. ஓகே ஓகே, உங்களுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன்.
இதுவே 1000 ரூபாய்க்கு சமானம்.
1000 ரூபா இல்லை கோடி ரூபா கொடுத்தாலும் இது கிடைக்காது இந்த மாதிரி.
ஆக்சுவலாக இப்போ வந்து ஈஸ்டர் விரதம், ஈஸ்டர் விரதம் அப்படிங்கிறதுனால கறியில் அடப்பாவி
அளவா திங்கிறோம்.
கறியை தின்றுருந்தா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்திருந்திருக்காது.
வேற என்னன்னு சொல்லிட்டு
இதுக்கு கறி செஞ்சு வச்சுருந்தா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்திருக்காது. யதார்த்தமாக செஞ்ச ஒரு குழம்பு. நானே தடிக்கு அது கசக்குது கசக்குதுன்ட்டே இருந்தேன் மீல் மேக்கரில். கடைசியில் வேறு லெவலு.
கப்பக்கிழங்குக்கிட்டே அது செட் ஆயிருக்கு.
ஆமாம்,
பாரு, அந்த குழம்பு மிச்சம் இதுக்குன்னு இருந்திருக்கு. ம்.
சோறுன்னு வேற கொஞ்சோண்டு காட் பாக்ஸில் வச்சிருந்தீங்களே, இருக்கா?
ஒருவேளை
அதெல்லாம் இப்போ சாப்பிட முடியாது.
கப்பக்கிழங்கே திருப்தி ஆயிடுச்சு. இன்னொரு கப்பக்கிழங்கு வேணா தூக்கி தீயில ஓடு.
எனக்கு பத்தாத மாதிரி ஃபீல் ஆகுது.
ம். இந்தா.
விட்டுட்டு திங்கிறாங்க, விட்டுட்டு திங்கிறாங்க, வயிறு வலிக்கும்.
அப்படியே வச்சு ரைட்டு, செம்மையாக இருக்கும்.
என்னையெல்லாம் வீடியோ எடுக்கும்போது எனக்கெல்லாம் ஊட்டவே இல்லை.
கடைசி இது
2 வாய் 3 வாய் ஊட்டிட்டு நான் என் பங்குக்கு ஊட்டலைல.
பொறுப்பாக முடிங்கிறோம்.
சந்தோஷத்தை சிரிச்சு சிரிச்சு இந்த சைடு வலிக்குது.
இல்லை, கப்பக்கிழங்கு மென்று மென்று வலிக்குது. மென்று சாப்பிட்டது.
ஆனால் கல்லா மென்னு மென்னு வலிக்குது. அப்படி மாவா இருக்குடி. சாப்பிடு.
கருக்கட்டையை சாப்பிட்டீங்களா?
நல்லா அது தோண்டங்குள்ள இன்னும் ரெண்டு கிழங்கு போட்டு விட்டுருவோம்.
இட்லி நிறைய வேணும்.
நான் தான்
போதும்.
ஏன்னா பாய் முத போய் தோண்டுப்பா இருட்டுங்குள்ளையும்.
பிள்ளைங்க வேறு பசியில் வேறு இருக்குண்டா பிள்ளைங்க.
30 நாளைக்கு பொறு போகிறேன்.
நேரம் அந்த பெட்டு விட்டு எல்லாத்தையும் நேரம் சோஃபாவெல்லாம் கிழிச்சு எடுத்து வச்சுருப்பாங்க. நேற்றுலாம் ஜீரக சம்பா அரிசி 1 கிலோ அரிசி அப்படியே எடுத்து வீட்டுக்குள்ளே விதைச்சிட்டாங்க. ஒன்றுமே இல்லாமல்.
எனக்கு மட்டும் கருகுன வச்சுட்டு போயிட்டீங்களா கடைசியில?
ஏய், அது கரைனது இல்லை,
ஏப்பா இங்கே பேசினா அங்கே எதுக்குப்பா சண்டைக்கு வர?
கருகுனதா?
அது டேஸ்டாக இருக்கும்.
போப்பா, போய் வேலையை பாருங்கப்பா.
அது
ஆதாரம் காட்டி கருகுனது இல்லை பார்த்தீங்கல்ல, போய் சொல்கிறேன்.
இது என்ன
அது கருகுனது, அதுக்கு பின்னாடி என்ன?
மோட்டர்.
நாரே இல்லை இதில் அதிகமாக. நல்லா இருக்கு பிஞ்சு கிழங்கு.
சாப்பிட்டீங்களா? பர்த்டே ட்ரீட்டு முடிஞ்சு வண்டி எடுப்போம், வாங்க போகலாம்.